ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு கிலோவில் சிக்கன் பிரியாணி பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி வந்துட்டு குழஞ்சிரும், அப்படி இல்லைன்னா உடஞ்சிரும். இது ரெண்டுமே இல்லாமல் அதே சமயத்தில் சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கணும். ஆனால் சிக்கன் வந்து பீஸ் உடையாமல் எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிலோ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நிறையா பேத்துக்கு அளவு தெரியாது. ஸோ பார்த்தீங்கன்னா கையில் அள்ளி இந்த மாதிரி அள்ளி எடுக்கும்போது ஒரு கை அள்ளி இஞ்சி, ஒரு கை அள்ளிட்டு பூண்டு, இது ரெண்டையுமே எடுத்துக்கணும். இஞ்சி வந்து உங்களுக்கு அளக்க வரலன்னா இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு, அதாவது இந்த ஒரு பூண்டு சைஸ்லேயே கட் பண்ணிவிட்டு கையில் இப்படி அள்ளி எடுக்கணும். இது கூட எக்ஸ்ட்ராவாக நான் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தையும் ஒரு கை அள்ளி எடுத்து ஆட் பண்ணுறேன். இப்படி ஆட் பண்ணி நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்பவே தூக்கலாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கை அள்ளி பூண்டு, அதே மாதிரி ஒரு கை அள்ளி இஞ்சி, ஒரு கை அள்ளிட்டு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவி எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது கூடவே பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் உடச்சிட்டு ஒரு அஞ்சு துண்டு பட்டை எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு நீங்கள் பிரியாணி செய்யும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கிலோ பிரியாணிக்கு யோசிக்காமல் இரநூத்தி ஐம்பது எம்எல் ஆயில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், பத்து துண்டு பட்டையை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பெரிய சைஸில் நாலு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்திட்டு இந்த வெங்காயத்துடைய கலர் இருக்குல்ல, அது மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் இருந்தாலும் பொறுமையாக இதை வந்துட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா டேஸ்டியாக வரும். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கை அள்ளி புதினா, ஒரு நல்ல ஒரு ஒரு கை அளவுக்கு புதினாவை சேர்த்திட்டு புதினாவையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கும் போது பார்த்தீங்கன்னா பிரியாணியோட அந்த மனம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, அந்த வெங்காயம் புதினா எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை சேர்த்திட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். இந்த மசாலாவை நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே பார்த்தீங்கன்னா பிரியாணியோட ஸ்மெல் சும்மா கம கமன்னு தூக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மசாலாவுடைய அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோக்கு ஒவ்வொரு ஸ்பூனாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்திட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு ஆறு தக்காளியை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்திக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். அதோட தோல் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்க விடணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு லெமனுடைய ஜூஸ் ஃபுல்லாக இதில் புழிஞ்சு விட்டுறலாம். கூடவே ஒரு ஒரு கப் அளவுக்கு தயிர். ஒருவேளை உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா பத்து ரூபாய் பேக்கெட் வரும் இல்லையா, அதில் ஒரு பேக்கெட் வந்துட்டு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம சிக்கன் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் சிக்கன் பீஸோடைய அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு நார்மலாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப குட்டி குட்டியாக வாங்கு வாங்குனீங்க அப்படின்னா அரிசி வேகிறதுக்குள்ளார சிக்கன் ரொம்ப வெந்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸே கிடைக்காது, எல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு பெருசாக வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சிக்கன் வெந்தும் இருக்கும், அதே சமயத்தில் உடையவும் உடையாது. அதனால் எப்போவுமே பிரியாணிக்கு நீங்கள் சிக்கன் வாங்கும்போது கடையில் சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. சிக்கன் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம்.
அதே மாதிரி உப்பு பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு ஒரு கிலோ பிரியாணிக்கு இந்த மாதிரி ஒரு கை அள்ளி கல் உப்பு வந்துட்டு போட்டுருங்க. அப்படி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பு ஜாஸ்தியும் இருக்காது, குறைஞ்சும் வராது, பர்ஃபெக்டாக இருக்கும். உப்புடைய அளவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அதனால் எப்போவுமே ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு கைப்பிடி அளவு நல்லா இறுக்கி ஒரு கைப்பிடி அளவு உப்பை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு நான் சொல்கிறது. சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். லைட்டாக இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால், அதாவது பாஸ்மதி அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்காலுங்கிற அளவில் தண்ணி வந்துட்டு சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சிருங்க. இப்போது தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்திக்கலாம். அரிசியை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டுட்டு வடிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். நீங்கள் வந்து கையில் அள்ளி போட்டிங்கன்னா அது தண்ணியோட ப தண்ணியோட தான் பார்த்தீங்கன்னா அந்த அரிசி வந்து பிரியாணியில் விழும். அப்போ தண்ணி அளவு அதிகமாச்சுன்னா உங்களுக்கு ரைஸ் வந்து குழஞ்சி போக நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா வெறும் அரிசியை மட்டும் இந்த தண்ணியில் சேர்த்திக்கலாம். இப்போ நீங்கள் உப்பு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறுனா போதும், ரொம்ப கிளறக்கூடாது. ஜஸ்ட் மேலாக ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டுடலாம். தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மூடி போடுறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு நறுக்குன மல்லித்தலையும் மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா, அதாவது கைக்கு அடக்கமாக பச்சை மிளகாவை சேர்த்திட்டு நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இப்போது தண்ணி இந்த அளவுக்கு வத்தி வரும்போது லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு கீழே தோசைக்கல் வச்சு மேலே வெயிட் வச்சுட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே தம்முக்கு விட்டுறலாம். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு மூடியை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கும். சூப்பரான சுவையான சிக்கன் பிரியாணி ஒரு கிலோவில் ரெடி. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் பிரியாணி செய்யும்போது இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.